ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் புரட்டாசி மாதம் துவங்கப்பட்ட இந்த நிலையில் மீன், முட்டை, சிக்கன், மட்டன் இதெல்லாம் ஏன் சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்றதுக்கான விளக்கம்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தமிழ் மாதங்கள்லேயே புரட்டாசி மாதம் சிறப்புக்குரியது. இது மழை துவங்கும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக புரட்டாசி மாதம் வருகிறது. கன்னி ராசிக்குரிய மாதமாக போற்றப்படுவது இந்த புரட்டாசி. அதிலும் புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்தது. புரட்டாசி மாதத்திற்குரிய அதிபதி புதன். புதன் மகாவிஷ்ணுவின் சொரூபமாக பார்க்கப்படுகிறது. புதன் சைவத்திற்குரிய கிரகம் அப்படின்றதுனால இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிடுவது தவிர்க்கப்படுகிறது. புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்தால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும், செல்வம் செழிக்கும், துன்பங்கள் விலகும் என்பது ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெருமாள் கோவிலில் கொடுக்கப்படுகின்ற துளசி தீர்த்தம் உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. இதற்கு அறிவியல் காரணமும் உண்டு. இந்த புரட்டாசி மாதத்துல தான் வெப்பம், காற்று குறைஞ்சு மழை மெல்ல ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் சூடாகி அனல் கொதித்து கொண்டிருந்த பூமி இந்த மாதம் மெல்ல சூட்டை கிளப்பி கொண்டு உஷ்ணமாக வெளிப்படும். இந்த நேரத்தில் மாமிசம் சாப்பிட்றது பல உபாதைகளுக்கு வழிவகுக்கும். புரட்டாசி மாதம் கிளப்பி விடுகின்ற உஷ்ணமானது வெயில் காலத்தில் சூடான அக்னி நட்சத்திர வெயிலை விட மோசமானது. இந்த நேரத்தில் அசைவம் சாப்பிடும் பொழுது நம்முடைய உடலும் சூடாகி இதய துடிப்பு, மூச்சு வாங்குதல் அதிகரிச்சிடும். வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் வரும். எப்போவுமே குறைவாக பெய்கிற மழையினால் நோய் தொற்றும் அதிகரித்து சளி, ஜுரம் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் சூரிய வெளிச்சத்துடைய வலிமை குறைஞ்சு காணப்படும். பூமியுடைய இயக்கத்துக்கு தகுந்தபடி நமக்கு செரிமான குறைவும் வயிறு பிரச்சனையும் ஏற்படும். இதனால் கெட்ட கொழுப்பு உடலில் தங்கிடும். அதனால தான் இந்த புரட்டாசியில் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே புரட்டாசி மாதம் பகலில் தூங்கக்கூடாது, வெற்றிலை பாக்கு போடக்கூடாது, மது மாமிசத்தை விலக்கி பாவம் செய்கிறத தவிர்க்கணும், அனைத்து உயிர்கள்கிட்டையுமே கருணை உள்ளவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் திருப்பதி ஏழுமலையானுக்கு மிகவும் உகந்தது அப்படின்றதுனால 5 முக குத்து விளக்கு ஏற்றி வச்சு சர்க்கரை பொங்கல், வடை, எள் சாதத்தை நிவேதமாக படைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் புரட்டாசி மாதத்தில் ஆட்டுக்கறி, மீன், கோழி இதெல்லாமே ஏன் சாப்பிடக்கூடாது, அதற்கான ஆன்மீக காரணமும் அறிவியல் காரணம் பற்றி பார்த்துருக்கோம்.